ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் மிஸ்டர் ஜெகதீச பாண்டியன், எக்ஸ் நாம் தமிழர். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சீமானோட ரைட் ஹேண்ட் அப்படின்னு கூட நிறைய பேரால வந்து விமர்சனிக்கப்பட்டவர். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன், சிறப்பா இருக்கேன்.
சார் இங்க யூஎஸ்ல இருக்கிறவங்க வந்து நிறைய உங்ககிட்ட கொஸ்டின்ஸ் கேட்க சொல்லியிருக்கிறாங்க சார். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஹிஸ்டரியை வந்து எங்களோட வியூவர்ஸ்க்காக நீங்க வந்து லைட்டா எப்படி நாம் தமிழரோட பயணப்பட்டீங்க, எப்படி சீமான் அவரோட வந்து பயணப்பட்டீங்க அப்படின்றத பத்தி நீங்க கொஞ்சம் எங்களுக்காக விளக்குங்க.
சரி சரி. ஆ ஓகே. நான் வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப இந்தியாவில் சென்னையில சேலம் மாவட்டத்துல ஆத்தூர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
அதுல பெதநாயகம்பாளையங்கிற ஊர் எங்க ஊரு.
ம்.
அந்த ஊர் எப்படி மற்றவங்களுக்கு இப்ப அமெரிக்காவில் கூட டெட்ராய்டுல இதெல்லாம் நிறைய பேர் எங்க ஊர்ல இருந்து மிகப்பெரிய முக்கியமான இடத்தெல்லாம் இருக்காங்க, பசுபதி பார்த்தசாரதி அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
எங்க ஊர் எப்படி தமிழ்நாட்டுக்கு அறிமுகமான ஊர் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், சேலம்னா சைலம்னு அர்த்தம்.
ம்.
சைலம்னா மலைகள் சூழப்பட்ட பகுதின்னு அர்த்தம். அதுதான் அது வெள்ளைக்காரன் வாயில் நுழைய முடியாது சேலம்னு வச்சுட்டான்.
சரி.
எங்க ஊர் எப்படி எல்லாத்துக்கும் அறிமுகமானா, 1972 ஜூலை 5ஆம் தேதி விவசாயிகள் போராட்டம் நடந்தது. அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து 2 பைசாவை ஏத்துது, 70லயே ஏத்துது. அப்ப வந்து பெரிய போராட்டம் பண்ணி 1 பைசா குறைக்கிறாங்க.
ம்.
திருப்பி 2 பைசா, 2 வருஷம் கழிச்சு 3 பைசா ஏத்தும் போது மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு ஃபுல்லா. அன்னைக்கு காமராஜரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த கல்யாண சுந்தரத்தினுடைய தலைமையிலும் பெரிய போராட்டம் நடக்கும் போது அப்ப கலைஞர் அவர் என்ன கருணாநிதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஏரோட்டும் விவசாயிகளுக்கான போராட்டம் இல்ல, கார் ஓட்டும் விவசாயிகளுக்கான போராட்டம்னு.
ம்.
அப்ப நாராயணசாமி நாயுடு இந்த விவசாய சங்கம்லாம் பெரிய வீறு கொண்டு போராட்டம் நடக்கும் போது தமிழ்நாடு ஃபுல்லா 17 பேர் செத்தாங்க.
சரி.
எங்க ஊர்ல மட்டும் 9 பேர் செத்தாங்க. அதனால எங்க ஊர் வந்து அன்றைய ஸ்டெர்லைட் தூத்துக்குடி மாதிரி விவசாயிகளுக்காக உயிர் நீத்த ஊர் அப்படிங்கிறதுனால எங்க ஊர் எல்லாத்துக்கும் அறியப்பட்ட ஊர்.
ம்.
அதை முன்னின்று நடத்தியவர்கள் இறந்தவர்கள் என் உறவினர்கள், அதுல 3 பேரு. அது எங்க குடும்பம்னு பார்த்தா எங்களுடைய தாத்தா சிபிஐ கம்யூனிஸ்ட், அப்புறம் யூசிபிஐன்னு ஒரு கட்சி கல்யாண சுந்தரம் தலைமையில பிரியும் போது அகில இந்திய கட்டுப்பாட்டு குழு தலைவராக இருந்தாரு.
ம்.
எங்க அப்பா இறக்க முறை சிபிஐல நிர்வாக குழு உறுப்பினராக இருந்தார். நானும் ஏஏஎஃப் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்துல இருந்தேன்.
ம்.
சென்னைக்கு ஓவிய கல்லூரிக்கு படிக்க வரேன். ஏன்னா ஊர்ல எல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்து அருவா சுத்தி போட்டதுனால ஓவிய கல்லூரிக்கு படிக்க வந்து நான் வந்து கலை இயக்குநர்களா படம் ஒர்க் பண்றேன். இப்ப சமுத்திரகனி இதுல வந்த வெள்ளை யானை படமும், அதுக்கு முன்னாடி கமலஹாசன் கூட குருதி புனல், அதெல்லாம் வந்து நான் அசோசியேட் ஆர்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணேன்.
ம்.
தாயகம், ராசையா, காந்தி பிறந்தம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திரைப்பட கல்லூரியில போய் இயக்கம் படிக்கிறேன், டைரக்ஷன்.
ம்.
ஆமா, அதை முடிச்சுட்டு இதயம்னு படம் பண்ண கதிர் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதயம், காதல் தினம், அதுல காதல் வைரஸ்ல நாங்களே மிஸ்கின், வெற்றிமாறன் எல்லாம் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணோம்.
ஆமா. ம்.
அப்புறம் சேரன்ட்ட ஆட்டோகிராஃப் தவமாயத்தை ஒர்க் பண்ணோம்.
ம்.
அந்த நேரத்துல எனக்கு அண்ணன் தேசிய கீதம் படம் பண்ணிட்டு இருக்கும்போது அறிவுமதி அண்ணன் மூலமா 1998 அறிவுமதன் அலுவலகத்துல அண்ணன் சீமான் அண்ணனை பாக்குறேன். அதுல இருந்து ஓரளவு பழக்கம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் 2002 அப்பப்ப எங்க போனாலும் கூட்டங்கள், தமிழ் கூட்டங்கள், நான் அறிவு போவேன். அண்ணன் சீமான் அண்ணன் பெரியார் கூட்டம் கூடுவார், பார்த்துக்குவோம். 2002 இதெல்லாம் நான் வந்து சேரன் ஐயா கிட்ட போகும்போது உதவி இயக்குனரா அப்ப நான் அசோசியேட் டைரக்டரா இருந்தேன். அண்ணன் வந்து அங்க டைரக்ஷனுக்காக சேரனுடைய தயாரிப்புக்கு தம்பி படத்துக்காக வந்து உட்கார்ந்து இருந்து நாங்க டெய்லி பார்த்து பேச ரொம்ப நெருக்கமாயிட்டோம்.
சரி.
அதுல இருந்து நாங்களும் அண்ணனும் வந்து இப்ப நான் பிரிந்து வரும் வரை அன்னைக்கு கூட அண்ணன் கூட 13 வருஷம் தான் டிராவல். நான் வந்து 98ல இருந்து 2000ல இருந்து நானும் அவரும் தான். எனக்கு திருமணம் ஆயிருந்தால் கூட அவர் கூடயே நம்ம படுக்கிறது, உறங்குறது, சாப்பிட்றதுன்னு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நான் தவமாயுதம் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது அண்ணன் தம்பி படம் எடுக்கிறாரு. ஆனா நான் ஏற்கனவே கமிட் ஆயிட்டேன்.
ம்.
வாழ்த்துக்கள் படம் இருக்கும்போது அண்ணனோட படம் ஒர்க் பண்றேன். அப்போ வந்து 2007 படம் வெளியீடு. அந்த நேரத்தில் நாங்கள் இளைஞர்களே படப்பிடிப்பு நடத்துறோம்.
ம்.
அந்த படப்பிடிப்பு நடத்தும் போது அங்க நம்ம அங்க இருந்த போராளிகள் புலிகள் அமைப்புகளோட பழக்கமாகி 2008 தலைவரை அண்ணன் பார்க்க போகும்போது நான் தான் அந்த பயண திட்டத்தை ஒழுங்குபடுத்தி அங்கிருந்து கலை இலக்கிய பண்பாட்டு பாசனுடைய பொறுப்பாளர் சேரலாதனுடைய இதுல அனுப்பி வைக்கிறேன் தலைவரை சந்திக்க.
ம். ம். அப்ப சந்திச்சாரு, அது உண்மைதான் இல்லையா?
அதுக்கு முன்ன
சந்திச்சதும் உண்மைதான். ஏன்னா சந்திக்கவே இல்லை அப்படின்னு.
அண்ணன் இல்ல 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 நான் தான் சொல்றீங்க என் பேட்டியில, இது வந்து அண்ணனுடைய இந்த கட்சியில் இருக்கிற நடைமுறை, நிர்வாக சிக்கல், பாலிசி டிசிஷன் அது வேற.
ம்.
அதுக்காக நான் ஒரு பொய்யை சொல்ல முடியாது. இல்ல, அண்ணன் தலைவரை சந்தித்தது உண்மை, அந்த புகைப்படங்கள் உண்மை, அது என்னால் தான் அங்கிருந்து வாங்கப்பட்டது, வரும்போது அவர்கிட்ட கொடுக்கல, அது எந்த தேதியில கொடுக்கப்பட்டது, எத்தனை படம் கொடுக்கப்பட்டதுங்கிறது கூட என்கிட்ட இருக்கு.
ம். ம்.
அதை நான் இதுல அது சந்தித்தது உண்மைதான், அந்த புகைப்படங்கள் உண்மைதான்.
சரி. ம்.
அந்த நேரத்துல நாங்க அண்ணன் கூட ஒர்க் பண்ணும்போது நான் சிபிஐ குடும்பமா இருந்ததுனால கலை இலக்கிய பெருமன்றத்துக்கு அண்ணனை பேசுறதுக்கு சிபிஐல கூட்டு போவேன். என் கூட இன்னொருத்தர் இருந்தார், ஐந்து கோவிலான்னு, அவர் கூட உசிலம்பட்டி பாராளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பா நின்னாரு. அவர் வந்து சிபிஎம் தமிழ் சினிமாவில தோழர்னா நாங்க ரெண்டு பேரும் தான் அப்ப கூப்பிட்டுட்டோம்.
ம்.
இன்னைக்கு விடுதலை படம் வந்த பார்த்து எல்லாருமே தோழர் தோழர்னு கூப்பிட்டுக்கிறோம். அந்த அளவுக்கு சீமான் சொல்றாரு, இந்த தோழருக்கு எங்கடா இருக்கான்னு கேட்பாரு. அவன் வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துக்கு அண்ணனை கூப்பிட்டு போவான். அறிவுமதி அண்ணன் வந்து திராவிடர் பெரியார் கழகம், தந்தை பெரியார் கழகம், திராவிட இயக்க மேடைகளுக்கு அண்ணனை கூப்பிட்டு போவாரு. நாங்க கூடியே அப்படியே பயணப்பட்டோம். ஐயா நெடுமாறன் ஐயா நடக்கிற தமிழ் தேசிய பாதுகாப்பு இயக்கம், மாமா சாகுல் மாமா நடக்கிற கூட்டங்கள், திருமாவளவன் நடக்கிற கூட்டங்கள், பாமக நடக்கிற கூட்டங்கள்.
ம்.
2006 விஜயகாந்த் எதிர்த்து நாங்க போய் விருத்தாசலத்துல கோவிந்தசாமிக்காகவும் பாமகவும் பண்ருட்டில அண்ணன் வேல்முருகனுக்காக நாங்க போய் வேலை செஞ்சோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், நாங்க அண்ணனோட நீங்க இதுக்கு முன்ன இருக்க புகைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா நாங்கள் இல்லாத புகைப்படங்கள், போராட்டங்கள் எதுவுமே இருக்காது.
ஆமா.
என்னுடைய ஹிஸ்டரி அப்படின்னா இதுதான் ஒரு சின்ன சிறு குறிப்பு மாதிரி. இது குறித்து ஏதாவது நீங்க விவரம் கேட்டீங்கன்னா சொல்லலாம்.
ம். நிச்சயமா சார். ஆனா அதுக்கு முன்னாடி ஏன் வந்து பிரிஞ்சு வந்தீங்க இப்போதைக்கு? அதுவும் வந்து ஒரு ஒரு எலெக்ஷன்ல ஒரு சான்ஸ் கிடைச்சு நீங்க வந்து நின்னுட்டு அதுக்கப்புறம் எதுக்கு இப்போதைக்கு பிரிஞ்சு வர்றதுக்கு என்ன காரணம்? அதுதான் முதல் கேள்வி வந்து.
அதாவது என்னன்னா, இந்த கட்சி ஏழை தேர்தல் என்னன்னு சொன்னீங்க. நான் தேர்தலில் முதல்ல இப்பதான் நிக்கிறேன். முதல்ல இப்பதான் நிக்கிறேன்னா நம்ம கட்சியில சேர்ந்து எனக்கு சின்ன வயசுலயே தேர்தலுடைய அனுபவம் இருக்கு.
சரி.
இன்னைக்கு தான் 16 18 வயசுக்கு மேல சிறு குழந்தைகளை தேர்தலில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுலயே செங்கோடிக்கு ஜெய இன்குலாப் ஜிந்தாபாத்னு போட்டு கூட்டணி கட்சிகளுக்காக வாக்கு கேட்க போடுங்கய்யா ஓட்டு கதிரருவாளை பார்த்துலாம் சின்ன வயசுலயே லாரியில ஏற்றி விட்டுருவாங்க. நான் அப்பயும் பைக்கெல்லாம் இந்த மாதிரி கேட்போம், கூச்சப்படாத, அப்பெல்லாம் கூட்டு போவாங்க. அதனால தேர்தல் அப்படிங்கிறது, இந்த தேர்தல் அரசியல்ங்கிறது எனக்கு புதுசு இல்லை, அண்ணன் சீமான் அவர்களுக்கு புதுசு.
ம்.
காரணம் என்னன்னா, அண்ணன் அவர்கள் வந்து எந்த கட்சியிலுமே அவர் உறுப்பினரா இல்லை.
ம்.
அவர் சினிமா எடுக்க, ஏன்னா சின்ன வயசுலயே சினிமா எடுக்க அவர் அரணையூர்ல இருந்து வந்துட்டாரு. ஆனா எல்லா கட்சி கூட்டங்களுக்கும் போவோம், மேடையில பேசும் மொழிய ஒரு அமைப்பா அண்ணன் இது. இப்ப நாங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தோம் அப்படின்னா அது எப்படி ஒரு கிளைன்னா எப்படி, அது ஒன்றியனா எப்படி, பேரூர்னா எப்படி, அது மாவட்ட குழுனா என்ன, மாநில குழுனா என்னன்னு ஏன் எங்களுக்கு தெரியும்னா, நான் எல்லா மாநாடுகளுக்கும் பெரும்பாலும் போயிருக்கேன். தவமாய தவம் படப்பிடிப்பு நடக்கும்போது கூட எங்க பெரியப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டுல கலந்துருக்கேன். நான் இது இப்ப கூட இந்த பிரச்சனையினால் என்னுடைய இன்னொரு துணை இயக்குநராக இருக்க உமாபதி ஞாபகப்படுத்தும் போது எனக்கு ஞாபகம் வந்தது.
சரி. ம்.
ஏன் இதுல வந்து விலகி வந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்ல இன்னொன்னு சொல்றேன், தேர்தலில் வந்து ஒவ்வொருத்தரையும் அண்ணன் என்ன நிக்க வேணான்றாரு.
ம்.
ஏன்னா நீ போயிட்டா யார் என் கூட இருக்கிறது? 2016 நிக்கல, 19 நிக்கல, 21 நிக்கல, இடைத்தேர்தலில் நிக்கல.
ம்.
இதுல மட்டும் என்னன்னா எங்களுக்குள்ளனா அது திட்டமிட்டு கட்சியிலுடைய மிக நெருக்கமாக வேலை செஞ்சவர்களை அப்புறப்படுத்துவதற்காக ஒரு குழு உள்ள வந்துச்சு. அது எப்படின்னு நான் வரிசைக்கிரமா கிரானிக்கல் ஆர்டரா சொன்னாதான் அது உங்களுக்கு புரியும்.
சரி.
இது அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் வேற ஒருத்தர் தான் நிறுத்தத்துக்கான திட்டமிடும் போது அது ஒரு சமூகம் சார்ந்து நிக்க வைக்கும் போது அங்க இருக்கிற உறுப்பினர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல அது ஜெகதீசனே அந்த சமூகம் தான், இல்ல அவரை நீங்க நிக்க வச்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ அவன் நின்னா நான் தேர்தலில் ஓட்டு கேட்க வந்தா மட்டும் போதும், நான் எந்த வேலையும் செய்ய செல்லன்னு தான் அவர் நிறுத்தினாரு.
ம். ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டு அளவில் நீங்க பாத்துக்கீங்க, பாரதி ராஜா கூட்டு போய் நான் வந்து முதல் தேர்தல் பிரச்சாரத்தை நடத்தினேன். ஒவ்வொரு தொகுதியும், அதாவது ஒரு பாராளுமன்றம் என்பது 6 சட்டமன்ற தொகுதி, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் நான் வந்து கிட்டத்தட்ட 1238 பூத்து எங்களுக்கு.
ஆமா. ம்.
ஒவ்வொரு தொகுதியிலையும் 8-8 நாள் பிரச்சாரம் பண்ணேன். ஏன்னா முதல்ல ஆரம்பிச்சிட்டேன் நான் எல்லாத்துக்கும் முன்னையே. ஏன்னா அந்த வேலையை திட்டமிட்டு செய்யற வேலை எனக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு முன்ன 3 தேர்தல் 2016, 19, 21 இதெல்லாம் தமிழ்நாடு முள்ள சுற்றுலாவே அண்ணனுடைய சுற்றுலா பொதுக்கூட்டங்கள் எல்லாம் வந்து நானு அண்ணன் ராவன் அண்ணன் இன்னும் ஒரு 4-5 பேர் தான் வடிவமைப்போம். அதனால அது தூர கணக்கு, எப்ப போனா எப்ப சேர முடியும், எப்படி 8 மணிக்கு போனா அது பண்ண முடியுங்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ம்.
2009 இந்த கட்சி எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சாதான் அவங்களுக்கு நம்ம ஏன் பிரிஞ்சு வந்ததுன்னு தெரியும். இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது அண்ணன் சீமானால் அல்ல, இது சீபா ஆதித்தனால் ஆரம்பிக்கப்பட்டு இடையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் அவர் இணைந்து விட்டுட்டு வழி வழியே வருகிற மானமர தமிழ் பிள்ளைகள் இதை தொடர்வார்கள் சொல்லிட்டு போயிட்டார்.
சரி. ம். ம்.
அப்ப அண்ணன் தொடர்ந்து தலைவரை போய் சந்தித்து வந்த பிறகு 2008 செப்டம்பர் மாதம் தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சங்கமும் நடத்திய ராமேஸ்வரத்தில் ஈழத்தமிழுக்காக நடத்திய போராட்டத்தில் அண்ணன் பேசுகிறார். அதுக்கு முன்னே பேசுகிறார்.
ம்.
முதல் லைவ் நேரடி ஒளிபரப்பு அதுதான் நடக்குது. அந்த கூட்டத்துல அவரும் அமீரும் பேசுவதன் காரணமாக அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்படுது.
ம்.
அப்ப கூட அவர் கைது செய்யப்படுற அன்னைக்கே நாங்க வந்து இது மனித சங்கிலி கூட்டம் பெரிய அளவு தமிழ்நாடு அளவில் நடக்குது. அன்னைக்கு நானு அண்ணன் சாகுல் மாமா, சுபவீ, அறிவு இதெல்லாம் நின்றுட்டு போது கலைஞர் வந்து எங்களை பார்த்து, என்னையா கைதுலாம் இருக்காது பயப்படாது சொல்லிட்டு போறாரு. ஆனா சொல்லிவிட்டு போன அன்றை மாலையே சீமான் அண்ணன் கைது செய்யப்படுகிறார்.
ம்.
கைது செய்யப்பட்டு அவர் மதுரை சிறையில் அடைக்கப்படுகிறார். ஏன்னா ராமேஸ்வரம் அதனுடைய நீதிமன்ற எல்லை வந்து ஜெயில் எல்லை வந்து அது வந்து மத்திய சிறை மதுரை, அதனால அங்க வந்து போடுறாங்க. போடும்போது அவர் வெளியே வருகிற போது தமிழ் திரையுள்ளில் இருந்த உதவி இயக்குனர், ஈழத்தமிழ் ஆதரவு உதவி இயக்குனர் 3 பேர் வந்து வைத்துக் கொண்டு அன்றைக்கு திரைப்படத்தில் இருக்கிற மிகப்பெரிய பாரதி ராஜா, வைரமுத்து, பாலுமகேந்திரா, வெற்றிமாறன், அன்றைக்கு இருந்த தமிழ் எம் ராம், மிகப்பெரிய ஆளுங்கெல்லாம் கிட்டத்தட்ட 400-500 பேர், லிங்குசாமி எல்லாமே அங்க போய் அவரை வரவேற்று ஒரு இதுல கூட்டத்தை நடத்தி பிஆர்பி கிரானைட்ஸ்ல தான் எங்கெல்லாம் உணவு போட்டு அண்ணன் விடுதலை கூட்டு வரோம். ரெண்டாவது சிறை வந்து அவர் வந்து ஈரோட்டில் பேசுறதுக்காக, பவானியில பேசுறதுக்காக கோயம்புத்தூர் சிறைக்கு போறார். மூணாவது தடவை பாண்டிச்சேரி சிறைக்கு போறார். நாலாவது தடவை வேலூர் சிறைக்கு போறார். இந்த நேரங்களில் 2008 மாமா சாகுல் அமீது அவர்கள் தான், மாப்பிள்ளை நமக்காக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான், உனக்கான அதுக்கான கேப்பபிள் இருக்குன்னு அவர்கிட்ட சொல்றார். இந்த விதையை ஊன்றியது அவர். தொடர்ந்து சிறைக்கு போடுகிற போது முத்துக்குமார் இறப்பெல்லாம் இளைஞர்களுடைய எழுச்சி பெருசாகும் போது நம்ம வந்து நமக்காக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கலாம்னு சொல்லும்போது சீமானன் மறுத்தார். வேணவே வேணாம், நான் சினிமா எடுக்க தான் வந்தேன் அப்படின்னாரு. எல்லாரும் அதுக்கு தான் வரேன், நான் திரைப்பட கல்லூரியில படிச்சுட்டே வந்தேன். ஆனா இந்த நம்ம இனத்துக்கான ஒரு இது வேணும், தொடர்ந்து இவரை சொல்ல பண்ணாங்கன்னா இந்த 2009 வந்து முள்ளிவாய்க்கால் பிரச்சனைக்கு அப்புறம், ஏன்னா கிட்டத்தட்ட உலகம் முழுக்க 12 கோடி தமிழர்கள் இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுல இருக்க 6.5 கோடி, அன்னைக்கு 6.5 கோடி தமிழர்கள் இருக்கா.
ம்.
ஒரு விழுக்காடு 6 லட்சம் பேர் ஒற்றை கருத்தோடு இருந்திருந்தால் கூட இன்றைக்கு இதை வந்து அன்னைக்கு இருக்கிற புவிசார் அரசியல் சார்பாக ஈழத்தை முடிக்க வேண்டிய இந்த திட்டம் உலக வல்லாதிக்கத்துக்கு இருந்தால் கூட ஒரு முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் இங்கு ஆண்ட தமிழக அரசு, இவரோடு ஒத்தி உழைப்போடு இருந்த மத்திய அரசு தமிழர்களுக்கு போரை நிறுத்தாமல் நம்மளை 2.5 லட்சம் பொதுமக்களையும் 40,000 மாவீரர்களையும் கொண்டொழித்து விட்டது. நமக்காக நம்மளே சுவாசிப்பது போல, நமக்கே பசி வந்தா சாப்பிடுவதால, மகிழ்ச்சி என்றால் சிரிப்பது போல நமக்காக ஒரு கட்சி தேவை என்று அன்றைக்கு இன்றைக்கு இருந்து இது இன்னைக்கு யாருமே இல்லை. நெல்லை சிவகுமார், புதுக்கோட்டை முத்துக்குமார், புதுக்கோட்டை மைக்கேல், ஆவல் கணேசன், தடா ராசா, வெற்றிக்குமரன், ஜெகதீச பாண்டியன், ராஜீவ்காந்தி, வழக்கறிஞராக இருந்த விஜயராகவன், காமராஜர், அவருடைய ஆசிரியர் அண்ணனுடைய ஆசிரியர் பையன் அலாவுதீன், பல்வேறு பேர், கரிகாலன் வந்து திருநெல்வேலியில் இருந்த கரிகாலன் ஒரு வழக்கறிஞர், இவங்க எல்லாம் கூடி பேசி வேணாங்க வேணாங்கும் போது நாங்க ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறோம். அது ஐயா மணிவண்ணன், சாகுல் அமீது எல்லாம். மணிவண்ணன் ஐயா வீட்டுலதான் அந்த நாம் தமிழர் பேரை இறந்து போன காமராஜர் விழிப்புணர்வு பத்திரிகையுடைய ஆசிரியர் இந்த பேரை வைக்கலாம்னு சொல்றார்.
ம்.
அப்ப ஜெகத் கஸ்பர் எல்லாமே இருக்கிறாங்க. அந்த பேர் முடிவு செய்யப்பட்டு அரித்தெரிவோ மாறீர் அப்படின்னா முள்ளிவாய்க்கால் இதுல இருக்கிறாங்க, எல்லாம் கேம்ப்ல இருக்காங்க. அதனால அந்த முள்வேலி அரித்தெரிவோங்கிற தலைப்புல அரித்தெரிவு மாறின்னு ஒரு கூட்டத்தை நடத்துறோம். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய முற்போக்கு சக்திகள் தமிழர் மணியன், தீரன் ஐயா, ஜெகத் கஸ்பர், பல்வேறு ஆளுமைகள், தங்கர் பச்சான் எல்லாருமே அந்த கூட்டத்துல கலந்து.
ம்.
ரெண்டாவது, கட்சியாக ஆரம்பிச்சு ஒரு கூட்டம் மதுரையில் நடக்கிறோம். அந்த முதல் கூட்டத்தை நடத்தியது வெற்றிக்குமரன். மாமா முழுக்க முழுக்க பெரும்பான்மையான 75 விழுக்காடு செலவு பண்ணது தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது. இரண்டாவது கூட்டத்தை நடத்ததும் வெற்றிக்குமரன். இதை எதுக்காக குறிப்பாக சொல்றேன்னா, அவர்கள் யாரும் இப்போது கட்சி இல்லை. இப்படி தொடர்ந்து கட்சி ஆரம்பித்து போகிற போது 2009 தேர்தல் நாங்கெல்லாம் ஊர் ஊரா காங்கிரஸை போய் வீழ்த்துறது இது பண்றோம். அதுக்கப்புறம் 2014 பாராளுமன்ற தேர்தலில் போய் வேலை செய்யறோம் காங்கிரஸ்க்கு எதிர்ப்பா. அப்ப 16ல தான் தேர்தல் நிக்கிறோம். 16ல தேர்தலில் நிக்கிற போது 234 தொகுதியில அன்றைக்கு வந்து கட்சியே அன்னைக்கு தான் வளர்ந்துட்டு, ஆனாலும் போட்டோம். ஒவ்வொரு தொகுதியும் பார்த்தீங்கன்னா 900 ஓட்டு, 600 ஓட்டு, 500 ஓட்டு. ஆனால் 234 தொகுதியில 2 தொகுதியில தகுதி இலக்கமும், அதாவது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு 232 தொகுதியில நாங்க நிக்கிறோம். அன்றைய வரைக்கும் சேகுவாரா பணியினை போட்டுக்கிட்டு, பெரியார் பணியினை போட்டுக்கிட்டு வீதி மாறின அண்ணன் 2019 அவர் வழி மாறுகிறார்.
20 தான் வழி மாறுறாரு அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
நாங்கள் ஆமா, என்ன வழி மாறுகிறார்னா, 2016ல கட்சி இல்லாத காலத்துக்குள்ளும் போட்ட வேட்பாளர் அந்தந்த நிறுத்தணும். 2019ல மயிலாடுதுறையில் இருக்க மாமா வேற தொகுதிக்கு வராரு, இன்னொரு தொகுதியில இருக்கு வேற, எங்களுக்கு அப்ப தெரியல. ஆனா அதற்கு பின்னால் அந்தந்த பகுதியில் இருக்கிற ஆளுங்கட்சி வேட்பாளருக்கு ஏற்றது போல் ஆட்களை மாத்தி போட்டாரு பின்னாடி தெரிய வருது.
சரி.
இது தெரிஞ்ச உடனே நாங்க வந்து இதை வந்து, ஏன்னா அதுல பாதிக்கப்பட்ட வேட்பாளரே ஒருத்தர் சொல்றாரு, அண்ணன் கிட்ட சொல்றேன் என்னன்னு இது மாதிரினா, இல்லப்பா அது ஒரு காரணத்தை சொல்றார், நமக்கு வந்து திமுகவை தானே வீழ்த்தணும் அப்படின்னு. திருப்பி 2019 தேர்தல்ல பிரச்சாரமே காலதாமதமா ஆரம்பிக்கிறோம். காரணம், இவர் அமீரான்னு ஒரு படத்துக்கு நடிக்க போயிடுறாரு.
ம்.
நாங்க வந்து தேர்தல் இதில் இருந்தபோது இந்த நாட்கள் பத்தாது, ஏன்னா 40 தொகுதி. 2016ல சீமானண்ணனுடைய உழைப்பு கடுமையான உழைப்பு. ஏன்னா அன்னைக்கு வந்து தெரிந்த பேச்சாளர்னா ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் இருந்தாலும் மக்கள் சீமான் வராரான்னு தான் பார்ப்பான்.
ஆமா.
ஒரே நபர் 234 தொகுதி பேசுனா ஒரு மாசம் நேரம் தாங்க, நீங்க 30 நாள்ல யோசிச்சு பாருங்க.
ம்.
நீங்க வந்து 7 தொகுதி 8 தொகுதி பேசினாதான் நம்ம பண்ண முடியும். ஆனா பேசினார், ஒரு நாள்ல 7 கூட்டம் 6 கூட்டம் வரைக்கும் நம்ம பேசுவோம். அருகில் இருக்க சின்ன தொகுதினா ரெண்டையும் சேர்த்த ஒன்னா பேசுவோம். கடலூர்ல இவர் போட்டிடுறார். அதையெல்லாம் திட்டமிட்டு வடிவமைத்து அன்றைக்கு காசே இல்லாம உண்டியல் குலுக்கி மக்கள் 36 லட்சம் ரூபாய் எங்கள்கிட்ட அன்னைக்கு வந்து அந்த இதுல எல்லாம் போட்டோம். அதுல தான் நாங்க வந்து உணவு சாப்பிடுவோம், அறை போடுவோம், எரிபொருள் நிரப்புவோம்.
ம்.
அது 2019 ரொம்ப காலதாமதமா ஆரம்பிக்கிறோம். நான் வந்து சொல்றேன் என்ன நம்ம இது மாதிரி இருக்கும்போதுன்னா, அன்னைக்கு வந்து நாங்க வந்து 17 லட்சம் வாக்குகள் வாங்கினோம். ஏன் நாங்க அன்னைக்கு முன்னையே ஆரம்பிக்கணும்னு சொன்னோம் என்றால், கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமா.
என்ன இருந்தாலும் அவர் 40 ஆண்டு கால நடிகர். அவருக்கு வந்து மக்களே இன்றைக்கு அமெரிக்காவில் இருப்பவர்கள், உலக நாட்டில் இருப்பவர்கள் கமலஹாசன் ஒரு நியாயமான ஆள், அவர் வந்தா நல்லா இருக்குன்னு கூட நினைச்சாங்க.
ஆமா.
அதுல கூட நாங்க வந்து வேலை செஞ்சோம். 2024ல அண்ணனை ஒவ்வொரு இடத்திலும் பிரச்சாரத்துக்கு கூட்டு போறதுக்கே எங்களுக்கு வந்து பெரிய ஒரு நெருக்கடியான நேரமாச்சு. ஒத்துழைக்கல அவரு. ஆக்சுவலி தலைவர் தான் எங்களை கூட்டிட்டு போகணும். ஆனா எங்களுக்கு என்ன பண்ணணும்னா, இப்ப நீங்க இருக்கீங்கன்னா நாங்க கூட இருக்கிறதுனால எங்க கிட்ட தான் கேட்பாங்க, தேதி வாங்குவாங்க, நேரம் வாங்குவாங்க.
ம்.
சமாளிக்கிறதுக்கு பெரும் நிறைய இடத்துல கூட்டத்தை நாங்க தள்ளி போட்டிருக்கோம். அப்ப அவன் செலவு பண்ணி அங்க வேட்பாளர் மக்கள் எல்லாம் கூட்டி வைக்கும் போது, இப்ப சாதாரண நாள்னா பரவாயில்ல, ஆனா மக்கள் கூட்டி வைக்கும்போது சீமாவெல்லாம் அந்த ஓட்டு உழுவாத போயிடும். அவன் போய் இன்னும் 10 பேர்த்திட்ட சொல்லுவான். இது எண்ணற்ற இடபாடுகள் எல்லாம் அதெல்லாம் பண்ணி முடிச்சோம்.
ம். ம்.
அந்த நேரத்துல சில சில இதெல்லாம் வந்து இன்னும் சொல்ல போனா கட்சியில் சில RSS ஆட்கள்லாம் ஊடுருவுறாங்க.
ம்.
அது நாங்க கண்டுபிடிச்சி சொல்றோம். சரி பாத்துக்கலாம்டா தம்பி அப்படிங்கிறார். 2022 2021 தேர்தலில் நம்ம 30 லட்சம் வாக்கு வாங்கிட்டோம்.
ஆமா.
அப்ப நாம் சொல்றோம், அண்ணா நம்ம வந்து ஒரு பைலாஸ் ரெடி பண்ணணுமே, ஏன்னா மனிதனுடைய வாழ்நாளோட ஒரு அமைப்பினுடைய வாழ்நாள் ரொம்ப பெருசு.
ம்.
நம்ம வந்து ஒரு ஒரு அமைப்பா இருந்தாதான் நீங்க வந்து தெரிஞ்சீங்கன்னா மத நிறுவனங்கள் மட்டும்தான் பல்லாயிரம் ஆண்டுகளாக, இப்ப கிறிஸ்டியானிட்டியா இருந்தாலும் சரி, இந்து மதமா இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமா இருந்தாலும் சரி, இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து வருது. ஆனா ஒரு அரசியல் கட்சி என்பது இத்தனை நாளாக தொடர்ந்து வராது. அது எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதிகபட்சமாக இன்னைக்கு காங்கிரஸ் வந்து 1885 ஆரம்பிச்சு வந்து இன்னைக்கு கம்யூனிஸ்டும் இந்து மகாசபையும் போயிட்டு இருக்க முடியும். அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. ஏன் RSS கம்யூனிஸ்ட்லாம் இவ்வளவு நாட்கள் கடந்து இருக்கிறது என்றால் அதற்கு அமைப்பு இருக்குது, சிஸ்டம் இருக்குது.
ம்.
அது ஆட்கள் இருக்கானோ இல்லையோ, ஆனா இது மாதிரி எல்லாம் போட்டுட்டு வருவாங்க. நம்ம செய்கிற போது நாங்களே பைலாஸ் எழுதி கொடுக்குறோம். அதான் நாங்களாம் நாளில் வழக்கறிஞர்கள் எல்லாம் போட்டு அதை இதுவரை அவர் கடைபிடிக்கவில்லை. 21ல பயணம் பண்ணும்போது நான் தான் கூட இருப்பேன். நேரங்கள் கருதி கீழே இருந்து கூட அவர் மைக்கில் ஏதாவது நான் கீழே கேட்டுட்டே இருப்பேன். ஏன்னா மைக் ஆப்ரேட் நான் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் சொல்றதுனால அந்த சவுண்டுக்குலாம் நமக்கு தெரியுதுனால நம்ம அதெல்லாம் கூச்சப்பட மாட்டோம்.
ம்.
கௌரவ பார்க்காத நாங்களே அந்த வேலை செய்வோம். ஏதாவது தப்பா பேசினா கீழே வண்டி இருந்து காலை பிடிச்சி அவர் அழுத்தம் நான் அவரோட இதை.
ம். ம்.
ஏன்னா ஓட்டு இஷ்டம் தான் ஓட்டு போடுங்க, இல்லைன்னா போடுங்கன்னா என்ன அப்படிலாம் பேசாதுன்னு காலை பிடிச்சி அழுத்தம். அவர் கீழே என்ன எட்டி உதைப்பாரு சில டைம் சரியா பேசினா கூட.
ம்.
எதுக்காக சொல்றேன் அப்படின்னா அவ்வளவு தூரம் நம்ம அவரை இது பண்ணுவோம். பின்னாடி பேட்டி கொடுக்கும்போது நாங்க பின்னாடி நின்றுட்டு இருக்கும்போது அவர் பொதுமக்களுக்கு அதாவது அந்த கருத்து சர்ச்சைக்குள்ளாகும்னா நான் அவர் இடுப்புல குத்துவேன், அவர் டக்குன்னு அப்படி புரிஞ்சுக்குவாரு.
ம்.
அவர் சரியா சொன்னாருன்னா பேட்டி மூலமா கம்ருப்பா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரியான நாங்க நெருக்கமா உறவுமா கலந்துட்டு இருக்கும்போது அமைப்பையே கட்டல, அமைப்புக்கு விதியே போடல, பொறுப்பாளர் போடுங்கன்னு நான் சொல்றேன். இல்லப்பா 26 வரைக்கும் இப்படியே ஓட்டிடலாங்க. ஏன் அப்படிங்கிறேன். இல்லப்பா இப்பவே எல்லாம் கட்சி விட்டு போறான்னு பிடிக்கிறாங்க, நாளைக்கு கட்சி விட்டு போனா துணை பொதுச் செயலாளர் போடுறார், பொதுச் செயலாளர் போடுறோன்னு சொல்ல. இல்லை, ஒரு வளர்ற கட்சி வருவான் போவான், அவனை விடாத அளவுக்கு தக்க வைக்க வேண்டியது நம்மளோட இதுதானே அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆமா. ம்.
அதை செய்யவே இல்லை. அப்ப கேட்கும் போது எங்களுக்கெல்லாம் வந்து முரண்பாடு வருது. முதல் முதல்ல நம்ம வந்து ஒரு நாம் தமிழருடைய ஆவணம் போடுறோம். ஆவணம், இந்த ஆவணம் இப்ப யாருக்கிட்டையுமே இருக்காது.
ம்.
ஏன்னா இதை போட்டுட்டு தூக்கி போட்டாங்க. ஏன்னா இதுல வந்து முஸ்லீம், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் நம்ம என்னதான் இருந்தாலும் சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கணும்னு இதுல இருக்கு, தூக்கி போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இதனுடைய வந்து ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், 4 துணை பொதுச் செயலாளர், 4 துணைத் தலைவர், 2 அமைப்பு செயலாளர், 2 தலைமை நிலை செயலாளர்லாம் இருக்கு. சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் 7 பேரு, ஒழுங்கு நடவடிக்கை குழு 3 பேர்.
ம்.
எந்த பொறுப்பையும் இதுவரை நிறைவேற்றவில்லை.
ஓஹோ!
ஆனா நாங்க கட்டமைப்பு குழுன்னு 19 பேர் அண்ணன் போடுறாரு. என்ன அவருக்கு பிரச்சனைனா, வேலை செய்யறவன் இல்ல அங்க வசதியா இருந்துட்டு வேலை செய்யாதவனை மறுக்கிறதுக்கு அண்ணனுக்கு பயம்.
ம்.
இப்ப எங்களை 8 பேர் 9 பேர் தான் நம்ம வேலை செய்யணும்னு போட்டான்னா ஏன் என்ன போட மாட்டான், நான் வேலை செய்ய மாட்டேனா, எனக்கு அங்கீகாரம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் ஏன் வருது? ஒரு அமைப்புக்கு விதி இல்லாதனால வருது. நீ சேர்ந்து இத்தனை வருஷம் இதை பண்ணிருக்கணும், இத்தனை பேர்த்த சேர்த்துருக்கணும், இல்ல இதுக்காக நீ சிறை சென்றிருக்கணும், ஏதோ ஒண்ணு, எதுவுமே இல்லை.
ஆமா.
வேட்பாளரை எப்படி தேர்ந்தெடுப்ப? இல்ல ஒரு உன்னுடைய ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன? நான் மாநில ஒருங்கிணைப்பாளர், நீங்க மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர், என்ன அது வந்து நாங்க எப்படி போவோம்னா எங்களுடைய பேச்சு திறமை இல்ல சீமானோட நெருக்கத்துல என்னை எதிர்த்து பேச முடியாத அவனுடைய பயம் என்ன கட்சியினுடைய ரூலுன்னு கேட்பான். விட்டு கொடுத்தல் தான் நாங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்ப ஆனா ஓட்டி இருந்தோம். அதன் காரணம் என்ன என்றால், கிட்டத்தட்ட அன்றைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு திமுகவுக்கு இருந்தது போல் ஒரு அப்பழுக்கற்ற எந்த தியாகமும் செய்யக்கூடிய ஒரு உயர்வான உறுப்பினர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் கிடைத்தார்கள்.
ம்.
அதை இவர் தக்க வைத்துக் கொள்ள இல்லை. அதுக்கப்புறம் கட்டமைப்பு குழுன்னு போடுறாரு. தமிழ்நாடு 234 தொகுதிகளிலும் 19 பேர் போட்டாரு. நாங்க 7 பேர் தான் போய் வேலை செஞ்சோம். நானு, அன்பு தென்னரசுங்கிற அண்ணன், ராஜேந்திரன், ராவணன், ஹுமாயூன், வெற்றி குமரன், அப்ப அமுதா நம்பிங்கிற அம்மா எல்லாம் போவோம். எல்லாம் இப்போ தொகுதியில போத்து அதை கட்டமைச்சிட்டு வரோம். நாங்க 7-8 பேர் போகும்போது அவன் என்ன ஆவான், உறுப்பினர் எங்களுக்கு தான் பழக்கமாவான். எந்த பகுதியில போறோமோ அவங்க எங்க கிட்ட கருத்து சொல்லி அண்ணன் கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி இவர் ஏன் பொறுப்பு போட்டீங்க, இவர் வேலை செய்யல அப்படின்னு சொல்ல.
ஆமா.
அப்ப என்ன ஆகும்போது நாங்க நெருக்கமாகும் போது கட்சியில் இருக்க மற்றவர்கள் வேலை செய்யாத அதாவது வேலை பார்க்கிறவன் ஒருத்தர் இருக்கான், நாங்க மாதிரி வேலையை பார்ப்பவர் ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமா.
அதாவது வேலையை பார்க்கறது, வேலை பார்க்கறது இல்ல.
ஆமா ஆமா.
அவங்க எல்லாம் வந்து என்னங்க இவங்க மட்டும் பழக்காரவங்க, போற இடத்துல இவங்களுக்கு பேனர் இருக்கு, பிளக்ஸ் இருக்கு, தெரிஞ்சவனுக்கு தானே அவன் வைப்பான் அப்படிங்கும்போது கட்டமைப்பு குழு அண்ணன் கலைச்சிடுறாரு. ஏன்னா அவருக்கு ஒரு பயம் வந்துருது. இப்ப ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் போனதுக்கு பிறகு அவங்க ஏன் போனாங்கன்னு, ஏன்னா நாங்க நெருக்கமா தான் இருக்கோம், போகவே கூடாதான் அண்ணன் கிட்ட சண்டை போட்டோம்.
ம்.
அந்த அளவுக்கு எங்களுக்கான உரிமை இருந்து, உரிமை இருந்ததுன்னா நம்ம தானே சேர்ந்து ஆரம்பிச்சோம், அண்ணன் தம்பியா இருக்கோம், என்ன தவறு, எதுக்காக விடணும் இல்லையா அப்படிங்கிற இதுல.
ம். ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் ஜெகதீச பாண்டியன்.
சிறப்பு. மிக்க நன்றி. நன்றி.